வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செண்டி செடியை பற்றி தான் பார்க்குறோம். செண்டி செடி, செண்டிப்பூ இருக்குல்ல, அதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். இப்போது இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் வேலாடிப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நம்ம நண்பர் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார். அவங்க வந்து ஒரு பெண் விவசாயி. அவங்க தான் இப்போ கால் பண்ணி நம்மளை இது மாதிரி சொல்லியிருந்தாப்புல, இந்த மாதிரி செண்டிப்பூ செடியில் வந்து செடி வளரலை, பூ பூக்கவும் ஆரம்பிக்கலை, ரொம்ப நாள் ஆச்சு வச்சு, ஆனால் இன்னுமே அது ஒரு நல்ல தேர்ந்த நிலைக்கு வரலையே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. நமக்கு கொஞ்சம் பக்கமாக இருந்துச்சு, அதனால நம்ம டைரெக்டாக போயிட்டு தோட்டத்தை பார்த்தோம். அப்போது எப்படி இருந்துச்சு அப்படின்னா, செடியோட வளர்ச்சி சுத்தராகவே குறைஞ்சிருந்துச்சு. அது அணுங்கி போன மாதிரி அப்படியே இருந்துச்சு. நீங்கள் அந்த செடியோட கலரை பார்த்தாலே தெரியும். அந்த செடி, இந்த பூ முட்டை பாருங்களேன், இப்படி இருக்காது. ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கிற செண்டிப்பூ செடி வந்து இது மாதிரிலாம் முட்டுக்கள் இருக்காது. அதோட இதில் ஒரு சிலது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டு வரும்போதே ஒரு சிலது கருவிடுது. இது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அது டோட்டலாகவே வைரஸ் தாக்குதல்னால பாதிக்கப்பட்டிருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் புழுக்கள் அதிகமாக இருக்குது. புழு, வைரஸ் தாக்குதல் ப்ளஸ்ஸு வாடல் நோய், இதன் மூலியமாக இந்த இதனால வந்து செடி டோட்டலாகவே அஃபெக்ட் ஆகிருக்கு. இதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் பண்ணாங்க. இப்போது இவங்க வந்து இந்த செண்டி செடி வச்சு கன்று வச்சு எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 45 நாளைக்கு மேலே ஆச்சு. அதோட மட்டும் இல்லாமல் இது ஒரு ஏக்கர் கிட்ட இந்த செண்டி செடி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போது நீங்களே பாருங்கள், எந்த அளவு குருத்து கிருத்தெல்லாம் அது மாதிரி கருகி போச்சு. இதுக்கு என்னென்ன மருந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அளவு தண்ணி மோந்து ஊற்றிக்கிறோம். ஒரு கேனுக்கு ஒரு டம்ளர் அப்படிங்கிற கணக்கில் நம்ம ஊற்றிக்கிறோம். ஃபஸ்ட்டு 6 டேங்குக்கான மருந்து கலக்கிறாங்க. 6 தடவை 6 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. 3 பவுச்சு பெகாசஸ் போடுறோம். ஒரு பெகாசஸ் பவுச்சு வந்து 25 கிராம். ஒரு டேங்குக்கு வந்து 12.5 கிராம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பெகாசஸ் பயன்படுத்துகிறோம். அடுத்து வந்து செல்லாமின், இது வந்து ஒரு டேங்குக்கு 10 கிராம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம்.
மக்கள் வந்து பயன்படுற.
அதுவுமே இப்போது 60 கிராம் நம்ம இதில் கொட்டி கலந்துக்கிறோம். 6 டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் 60 கிராம் பவுடரை கலந்து நல்லா கலவையாக கலந்து வச்சுக்கிறோம்.
போதும். 15 மேலே குறையாம.
அடுத்தது இமிடாக்ளோபிரிட், இது வந்து ஒரு டேங்க்கு வந்து 25 ml. அதாவது நார்மலாக இப்போ தான் கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு டேங்க் 20 ml போடலாம். இல்லை எல்லா செடியுமே அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் 25 ml கண்டிப்பாக போடலாம். அடுத்தது ஸ்பிக்கு சைட்டோசெல், இது வந்து ஒரு டேங்க்கு 40 ml அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்துகிறோம்.
உள்ள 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 உள்ள.
அடுத்ததாக நம்ம கலந்து வச்சுருக்க பெகாசஸ்ஸு, அதோட மட்டும் இல்லாமல் செல்லாமின், இதில் ரெண்டுலேயுமே ஒவ்வொரு டம்ளர் நம்ம எடுத்து ஊற்றிடுறோம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றல, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். ம் ஆகும். கொஞ்சம்.
அவ்வளோதான். இதை வந்து நம்ம கரெக்டாக இடம் ஒதுங்காமல் நம்ம எல்லா செடியிலையுமே கரெக்டாக பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம செடியை காப்பாற்றிக்கலாம். இதில் ஒன்று என்னென்னா, நம்ம கொடுத்துருக்க மருந்துகளில் பெகாசஸும் இந்த இமிடாகுளோபிரிட்டும் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைரஸ் நோய்களை கட்டுப்படுத்தும். இந்த ஸ்பிக்கு சைட்டோசெல்லும் செல்லோமினும் செடியோட வளர்ச்சிக்கும் அந்த நல்லா பூ பூக்கிறதுக்கு அதை ஊக்கமாகவும் வளர வைக்கிறதுக்கு அதை நம்ம யூஸ் ஆகும். இது ரெண்டையும் தான் இப்போ நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த புழு பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து இந்த மருந்தில் கட்டுப்படுத்த முடியாது.
இங்கே எப்படி பிடிச்சிட்டு வர
அதுக்கு வந்து இன்னொரு மருந்து அடிச்சே ஆகணும், கம்பல்சரி அதை அடிச்சே ஆகணும். புழு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்க வந்து இந்த மருந்தை மட்டும் பயன்படுத்தினா போதும், நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த புழு பிரச்சனையை ரொம்ப பெரிய பெரிய புழுவாக இருக்குது, எல்லா செடியிலையுமே புழு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த மருந்துக்கு முன்னாடியே கோரிஜின் 6.5 ml 7 ml வரையும் ஒரு டேங்க்கு பயன்படுத்தி கோரிஜின் அடிச்சிட்டிங்க அப்படின்னா 4லேருந்து 5 நாளுக்கு அப்புறம் இந்த மருந்து அடிக்கணும்.
இந்த மருந்தா என்னென்னு
இந்த மருந்து நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட்டாக கிடைக்கும். புழு எல்லாமே இறந்துடும். அதுக்கப்புறம் செடியை ஊக்குவிக்கிறது தான் நம்மளோட வேலை. வைரஸ் தாக்குதல்லேருந்து நம்ம செடியை கட்டுப்படுத்தி செடியை வந்து நல்லா பூ பூக்க வைக்கிறது தான் அதோட வேலை.
அவன் மருந்து
இப்போ பாருங்கள், நம்ம மருந்து அடித்து 5வது நாள் எப்படி பூத்துருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துக்கு தான் நம்ம மருந்து அடித்தோம். நம்ம மருந்து எடுத்து மருந்து அடித்ததுக்கு அப்புறமாட்டி இது 5வது நாள். இப்போ எப்படி பூத்துருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். அவ்வளோதான். இதுதான் சார் நம்மளோட ரிசல்ட். ஒரு சில பேர் வந்து என்ன நீங்கள் மருந்தை மட்டும் சொல்கிறீங்க, ரிசல்ட்டு என்னன்னு காமிக்க மாட்டீங்க அப்படிம்பாங்க. இதுதான் நம்மளோட ரிசல்ட்டு, பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.